කඳුළු හංගා.
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் மூன்று கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி நீங்களும் நாமும் நம் நாடும் சமூக சேவை திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் டித்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பத்து நாட்களுக்கு வழங்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தில் இருநூறு பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் மூன்று மாகாணங்களில் ஆறு மாவட்டங்களை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டன. கண்டி மாவட்டத்தின் கட்டுகஸ்தோட்ட பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லேல ஆரம்ப பாடசாலையிலும் இரத்தினபுரி மாவட்டத்தின் பலாங்கொட பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஹோப்வேல் பாடசாலையிலும் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டன. இரத்தினபுரி மாவட்டத்தின் எம்பிலிப்பிட்டிய பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கேமானந்த ஆரம்ப பாடசாலை மற்றும் கண்டி மாவட்டத்தின் மாவுச கனிஷ்ட வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் நாளை கையளிக்கப்படவுள்ளன. எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் மனிதநேய செயற்திட்டம் எம்முடைய மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.